அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் பிசி எக்ஸாமுக்கான ஒரு உளவியல் வினா வந்து பார்க்கலாம். இந்த கேள்வி பாருங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா, கொடுக்கப்பட்டுள்ள தகவல் தகவல்களை கவனமாக படித்து பின் கேள்விகளுக்கு பதிலளிக்கணும். அதாவது ஒரு செட் ஆஃப் ஒரு பேரா கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பேரால இருந்து நல்லா தெளிவாயிட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள மூன்று அல்லது ஐந்து வினாக்களுக்கு வந்து விடையளிக்கணும். சரியா? ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். இதனுடைய தலைப்புன்னு பார்த்தோம்னா, தகவல்களை கையாளுதல் அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு கேள்வி பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, கிரிக்கெட் ஆர்வலர்கள் ஒன்பது நபர்கள் ஒரு மைதானத்தில் ஒரு ஆட்டத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க யார் அப்படின்னா J L M N O P Q மற்றும் ஆர். சரியா? இத்தனை பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்களாம் கிரிக்கெட்டை. அதுல எல்லாரும் நேர் வரிசையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி ஒரு கான்செப்ட். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் பாருங்க. எம் இன் வலது பக்கத்தில் மற்றும் எண்ணில் இருந்து வலது புறமாக மூன்றாவது இடத்தில் எல் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு கண்டென்ட். வரிசையின் ஒரு முனையில் கே அமர்ந்துள்ளார். ஓ மற்றும் பி க்கு அடுத்தபடியாக கியூ அமர்ந்துள்ளார். கே இன் இடப்புறத்தில் இருந்து மூன்றாவதாக ஓ அமர்ந்துள்ளார். ஓவின் வலது இடது புறத்தில் ஜே உடனடியாக அமர்ந்துள்ளார். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். இந்த கண்டென்ட்டை எப்படி நம்ம வந்து சுருக்கி ஒரு கண்டென்ட் கொண்டு வந்துட்டு அதுல இருந்து ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். முதல் கண்டென்ட் பாருங்க. அதாவது எம் இன் வலது பக்கத்தில் மற்றும் எண்ணிலிருந்து வலது புறமாக மூன்றாவது இடத்தில் எல் அமர்ந்துள்ளார். ஸோ இந்த கண்டென்ட் எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு பாருங்க. அதாவது எம் இன் வலது புறம், சரியா? எம் இருக்காரு. எம்னுடைய வலது புறம் என்பது இந்த பகுதி, சரியா? எம்மின் வலது புறத்துல மற்றும் எண்ணின் இரண் எண்ணிலிருந்து வலதுபுறமாக மூன்றாவது இடத்துல எல் இருக்கின்றார். அப்போ எம்மினுடைய வலது புறத்துல எல் அமர்ந்திருக்கிறாரு. அதே போல எம் என் இருக்காரு இல்லையா, இந்த எண்ணிலிருந்து வலதுபுறமாக மூன்றாவது இடத்துல எல் இருக்காரு. அப்போ இங்க நம்ம என் போட்டோம் அப்படின்னா இங்க ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். ஒன் டூ த்ரீ, மூன்றாவது இடத்துல எல் அமர்ந்திருக்கிறார். புரியுதா? அதாவது எண்ணிலிருந்து வலதுபுறமாக மூன்றாவது இடத்தில் எல் உள்ளார். வலதுபுறம் மூன்றாவது இடத்துல எல் இருக்காரு. அப்ப இங்க ஒரு பிளாங்க் பேஜ் நமக்கு கிடைக்குது. இங்க ஒரு ஃபில் பண்ணணும். அடுத்த கண்டென்ட் பாருங்க. வரிசையின் ஒரு முனையில் கே அமர்ந்துள்ளார். ஒரு வரிசையில கே வந்து ஒரு முனையில ஸ்டார்டிங்ல இருக்காரு. இது பாருங்க, ஓ மற்றும் பி க்கு அடுத்தபடியாக கியூ, அடுத்தபடியாக கியூ அமர்ந்துள்ளார் சொல்றாங்க. அதாவது ஓ பி அடுத்தபடியாக கியூ அமர்ந்திருக்கிறார் அப்படி சொல்லி இந்த கண்டென்ட் சொல்றாங்க. சரியா? அடுத்து கே இன் இடது புறத்திலிருந்து மூன்றாவதாக ஓ உள்ளார். இந்த பாருங்க, கே வந்து ஒரு மூலையில இருக்காரு. இங்க கண்டென்ட் பாருங்க, சொல்றாங்க பாருங்க, ஓ மற்றும் பிக்கு அடுத்தபடியாக கியூ உள்ளார். கேயின் இடது புறத்திலிருந்து கேயின் இடது புறத்தில் மூன்றாவதாக ஓ அமர்ந்துள்ளார்னு சொல்றாங்க. இப்போ இந்த கண்டென்ட் படி இந்த பாருங்க, இந்த கியூ பி ஓ இங்க நம்ம கே போட்டோம் அப்படின்னா இதுல இருந்து மூன்றாவதாக இடதுபுறத்தில் அமர்ந்திருப்பவர் யார் என்றால் ஓ. புரிஞ்சா? அப்போ எப்படி வருது? ஓ பி கியூ கே இந்த ஆர்டர்ல வந்துரும். அடுத்தபடியா பாருங்க, ஓக்கு இடதுபுறத்தில் ஜே அமர்ந்துள்ளார். அப்போ ஓக்கு இடதுபுறத்தில் ஜே அமர்ந்துள்ளார். ஓகேவா? இப்ப இந்த கண்டென்ட்ல என்ன ஒரு வார்த்தை மிஸ் ஆகுது பார்த்தோம் அப்படின்னா ஆர் என்பது மிஸ் ஆவார். ஓகேவா? அப்போ ஆர் என்பது எங்க வருவார்னா இந்த இடத்துல வருவார். இப்போ எப்படி கண்டென்ட் வரும் பாருங்க, N R M L J O P Q K. அப்போ இந்த ஆர்டர் படி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் அவங்க அமர்ந்திருக்கக்கூடிய வரிசை. ஓகேவா? இதன்படி பார்க்கும்பொழுது கேள்வி பார்க்கலாம். என்ன கேள்வி கொடுத்துருக்காங்க பாருங்க. கேள்வி பாருங்க, வரிசையின் நடுவில் யார் அமர்ந்துள்ளார்? இந்த பக்கம் நாலு லெட்டர் இருக்கு, இந்த பக்கம் ஒரு நாலு லெட்டர். அப்படி போயிடுச்சு அப்படின்னா சென்டர்ல யார் இருக்கா? ஜே. ஜே தான் என்னுடைய விடை. வரிசையின் மற்றொரு முனையில் யார் அமர்ந்துள்ளார்? ஒரு முனையில கே இருப்பார் சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அப்ப அடுத்த முனையில யார் இருப்பார் அப்படின்னா என் இருப்பாங்க. அப்போ என். இப்ப பாருங்க, கீழே உள்ளவற்றுள் இது சரியானது. ஜேயிலிருந்து இரண்டு இருக்கைகள் தள்ளி என் அமர்ந்துள்ளார். ஜேயிலிருந்து இரண்டு இருக்கைகள் தள்ளி, இப்படியும் இல்லை இப்படியும் இல்லை, அப்போ இது தப்பு. அடுத்து வரிசையில் ஒரு முனையில் எம் உள்ளார். இங்க வரிசையில ஒரு முனையில் எம் கிடையாது, இங்க கே இங்க என் தான் இருக்கு, இதுவும் தப்பு. ஆர் மற்றும் பிக்கு இடையில் பிக்கு அருகருகே அமர்ந்துள்ளனர். ஆர் மற்றும் பி, ஆர் இங்க இருக்காரு, பி இங்க இருக்காரு, அருகருகில உக்காரல, அப்ப இதுவும் தப்பு. எல் மற்றும் ஓ இடையே ஒரு நபர் உள்ளார். எல் அண்ட் ஓ இடையே ஜே இருக்கிறாரு, அப்போ இது சரியானது அப்படின்னா ஆன்சர் டி இது சரியானது. ஸோ இப்படிதான் ஒரு கேள்வி வந்து அணுகுமுறை பண்ணி இதற்கான விடை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். சரியா? தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி.